முதல்ல வந்து 2000ல் வந்து சென்னை பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கம்னு ஆரம்பித்தோம். இல்லைங்க, அதான் சொல்கிறேன், சென்னை பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கம்னு உருவாக்கணும்.
முதல்ல வச்சது.
ஆக்சுவலாக 1985ல் வந்து தமிழ்நாடு பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் சங்கம்னு இருக்குது, டாப்மான்னு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நான் 92ல் வந்து நான் வந்து செக்ரட்டரியாக இருந்தேன். நான் அதில் இருந்து தான் அதுக்கு பில்டிங்லாம் வாங்கி வச்சேன். ஆனால் அதில் வந்து வெறும் ட்ரேடர்களுடைய சொல்கிறது தான் நம்ம செய்ய வேண்டிய மாதிரி ஒரு சூழ்நிலை வந்த காரணத்தினால 2000ல் பிரச்சனை வந்தது இல்லையா, பெரிய அளவில் பேனுன்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் வந்து என்கிட்ட வந்து நான் 92, 93, 93, 94ல் செக்ரட்டரியாக இருந்துட்டு விலகிட்டேன். அவங்களுடைய இதுவாக பிரச்சனையாக இருக்குது, எல்லாம் ரா மெட்டீரியல் ட்ரேடருக்கு தான் இது பண்ணுறாங்க, நான் விலகிட்டேன். நான் 2000ல் வந்து எல்லாரும் பிரச்சனை தடன்னு வந்த பிறகு எல்லாரும் வந்து என்னை பார்த்து, சார் நீங்கள் வந்து கண்டிப்பாக வரணும், இல்லைன்னா வந்து சிக்கலாக இருக்குது, அவங்க இந்த ட்ரேடருக்காகவே இது பண்ணுறாங்க அப்படின்ற சமயத்தில், இல்லைப்பா அதில் ஏற்கனவே இருந்த பிரச்சனையாக இருந்தது, அதனால் அதில் போயிட்டு வேலை செய்ய முடியாது, விட மாட்டாங்க. அப்போ நமக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு சென்னை பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம்னு 2000ல் உருவாக்கணும். உருவாக்கி நம்ம மான் பண்ணி இந்த 2004 அந்த ஊர்வலம் அதெல்லாம் பண்ணி ஒன்று ஒன்றும் பண்ணியிருந்தோம். 2006ல் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தமிழ்நாடு பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் சங்கம் இல்லையா, அவங்க எல்லா மாவட்டங்களும் அதில் இருந்தாங்க, அதில் பிரதிநிதியாக இருந்தாங்க. அதுலேருந்து ஒரு 16 மாவட்டங்கள், பெரிய பெரிய மாவட்டங்கள் எல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு, அவங்களுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு பிரிஞ்சு வந்துட்டு என்கிட்ட வந்து நீங்கள் வந்து இதையும் எடுத்து நீங்கள் நடத்தணும், டாப்மாவே எடுத்து நீங்கள் நடத்தணும், நாங்கள் தான் மெஜாரிட்டியாக இருந்தோம். அல்லப்பா அந்த போட்டிகள்லாம் நான் வர்றதுக்கு விருப்பம் இல்லை, நம்ம ஒன்றா தனியாக ஒன்றா ஒன்று ஆரம்பிச்சுன்னு ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் 2006ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. எப்படி 2006ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த ரெண்டு சங்கமுமே நடந்துன்னு இருந்தது, இவ்வளோ நாள் நடந்திருந்தது. இப்போ வந்து அது ரெண்டு சங்கமாக நடத்துகிற சமயத்தில் நிர்வாக ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நாங்கள் செப்மா மீட்டிங், இசி மீட்டிங்லாம் கூப்பிட்டு எல்லாரும் விசாரிக்க சமயத்தில், ஒன்று செப்மாவை வச்சிங்கன்னா அப்படியே இருந்துடலாமா, இல்லை டான்பாவில் வந்து போயிடலாமா அப்படின்ற சமயத்தில், இல்லை தமிழ்நாடு பாண்டின்னா தான் அது ஒரு இதுவாக இருக்கும், செப்மான்னா நம்ம அரசாங்கத்துக்கிட்ட போய் கேட்குற சமயத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் சொல்லி எல்லாரும் வந்து இது பண்ணிடுவாங்க, அது இருந்ததுன்னா நல்லதுன்ன உடனே சரி செப்மா வந்து அதில் வந்து சேர்த்துடலாம், டான்பா வந்து எல்லாரும் அதில் இருந்துடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ டான்பான்ற சங்கத்தை வந்து நடத்தின்னு இருக்கிறோம்.
சென்னை மட்டும்.
இதுதான் வந்து நடந்த விஷயம். இது வேற ஒன்றும் பேரு தான் வேற தவிர அதனுடைய கொள்கைகளோ அதனுடைய செயல்பாடுகளோ எதுவுமே ஒன்றுமே கிடையாது.
எல்லாம் ஒண்ணுதான்.
அதாவது தமிழ்நாடு பாண்டி இந்த இருக்கக்கூடிய நம்ம பிளாஸ்டிக் தொழில் முனைவோர்கள் நலனுக்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஏன் பாண்டி வச்சோன்னு கேட்டிங்கன்னா கூட, பாண்டிக்கு வந்து நம்ம ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் சேல் டேக்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், பாண்டிச்சேரியிலலாம் கம்மியாக இருக்கும், அங்கே எல்லாம் பிரச்சனை. ஆனால் இங்கேருந்து தமிழ் ஆளுங்க தான் அங்கேயே இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரக்கூடாது, எல்லாரும் ஒன்றா இருந்து ஒரு இதுவாக இருக்கணும்ன்றதுக்காக தான் அதை வச்சு ஆரம்பித்து பண்ணோம். இன்றைக்கும் நம்ம தமிழ்நாடு பூரா எல்லாத்துலேயும் உறுப்பினர்கள்லாம் எல்லாம் இருக்காங்க, போகிறாங்க, நன்னா இருக்கு. இதுதான் காரணம்.
எவ்வளவு பேர் மெம்பரா இருக்காங்க? அந்த அமைப்பில் மொத்தம் எவ்வளவு பேர் உறுப்பினராக இருக்காங்க?
அதாவது மொத்தம் வந்து ஒரு 350லேருந்து 400 பேர் இருக்காங்க. ஆனால் அது வந்து இப்போ வந்து இந்த கேஸ் ஜெயிச்சோம் இல்லையா, இது ஒரு 20 வருஷம் ஆயிட்டுதுன்றதுனால இப்போ புதுசாக வந்து அந்த புதுப்பிக்கிறோம். எதை, இந்த ஆயில் சந்தாவை அதை புதுப்பிச்சு பண்ணிக்கின்னு இருக்கோம்.
ஆயில் சந்தாவை.
வந்து
அவங்க சொன்ன மாதிரி ஒரு யோசனை, 15 ஜோனுக்கு இதே மாதிரி அமைப்பு உருவாக்கி 15 ஜோன்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தி நம்ம இந்த தொழில் செய்யறவங்களுக்கு
வேண்டாம், இருங்க, அவர் பேசுறாரு.
இந்த தொழில் செய்யக்கூடியவங்களை 15 ஜோன்ல இருக்கக்கூடியவங்களை ஒன்றிணைச்சு இப்ப எப்படி இந்த திருவொற்றியூர் மண்டலம் 1வது ஜோன்ல இப்ப இந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணி இப்ப நம்மளுடைய நிலைமையை நீங்க தெள்ள தெளிவா நீங்க ஆரம்ப காலத்துல இந்த தொழிலுக்குள்ள கால் எடுத்து வச்ச நாள்ல இருந்து நமக்கு உண்டான நிலவரத்தை நீங்க மிகவும் தெள்ள தெளிவா சொன்னீங்க. உங்களை விட வேற யாரும் தெள்ள தெளிவா இதுக்கு மேல சொல்லுவாங்களான்றது எனக்கு தெரியல. அவ்வளவு தெளிவா நீங்க வந்து இந்த தொழிலை பத்தி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நான் இந்த தொழிலுக்குள்ள வந்தது புதுசு. முதல் முதலா இந்த கூட்டத்துக்கு நான் இதுவரைக்கும் எந்த கூட்டத்துக்குமே நான் போனதில்லை, நான் உறுப்பினராக ஆனதில்லை. இந்த கூட்டத்துக்கு வந்ததுக்கு காரணமே ராஜா தான் காரணம். அவருடைய வற்புறுத்தல தான் நான் முதல் முதலாக வந்திருக்கேன். வந்த இடத்துல நம்ம தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்க கேட்டு, நீங்க கேட்பதை விட உங்களுக்கு இதனுடைய இந்த தொழிலில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் நீங்க மத்திய அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் கிட்ட எடுத்து உரைத்து 18 வந்து 5% மாத்தி கொடுத்துருக்கீங்க. இப்ப மீண்டும் அதே முயற்சியில நீங்க இறங்கி இந்த தொழிலில் வந்து 18 வந்து மீண்டும் அதே மாதிரி 5% கொண்டு வர்றதுக்கு நீங்க உறுதுணையா இருந்து அப்படி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா இந்த தொழில் வந்து சாகாம நல்லபடியா இருக்கும். இந்த 18% இருந்ததுன்னா நிச்சயம் இந்த தொழில் வந்து அழிஞ்சே போயிடும். ஒருத்தர் கூட உருப்படியா இந்த தொழிலை வந்து முறையா செய்ய மாட்டாங்க. முறையற்ற முறையில வித்தவுட்ல தான் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த நிலைமைக்கு போகாம அந்த அம்மையார்கிட்ட நீங்க எடுத்துரைத்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தை நீங்க தேடி கொடுங்க. இந்த நல்ல முயற்சிக்கு முயற்சி எடுத்து நீங்க செயல்பட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த அமைப்பு நல்லபடியா தொடங்கி அது ஒவ்வொரு ஜோன்லையும் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன்.
இப்போ இவர் சார் சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
செல்வா செல்வா.
இதே போல ஒவ்வொருத்தரும் உறுப்பினராக அறிவிக்கணும்னு அந்த சபையில கேட்டுக்கிறேன். நாங்க ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கம்பெனி பேரை சொல்லி உறுப்பினராகிறதுக்காக சம்மதம் கொடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். தலைவர் வந்து நிறைய விஷயங்களை சொன்னார். நிர்மலா சீதாராமன்ட்ட முதல்ல ஜிஎஸ்டி சமாச்சாரத்துக்கு பேசினதும், ஜெயலலிதா பீரியடில் வந்து பிளாஸ்டிக் தடையை வந்து நீக்கினதை பற்றிலாம் சொன்னார். பிளாஸ்டிக் தடைன்னு முதல்ல சொல்லும்போது என்ன தடை, எப்படி பண்ணணும், எந்த ஒரு முடிவும் இல்லாமல் பிளாஸ்டிக் தடை அப்படின்ற வார்த்தை தான் வந்துச்சே தவிர நாம் அதை என்ன செய்யணும், அவங்க என்ன செய்யணுன்றது அந்த எந்த ஒரு முடிவில் இல்லை. அப்போ நாங்கள்லாம் சொன்னோம், அந்த குப்பையெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் என்ன பண்ணணும், இத்தனாம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது என்ன பண்ணணும், கோட்டையில் கொண்டு வந்து கொட்டிடலாமா இல்லை எங்கேயாவது கொட்டணுமான்னு சொல்லி கேட்டபோது தான் ஒன்றுமே தெரியாமல் பதில் சொல்ல முடியாமல் செலக்ட் கமிட்டின்னு ஒன்று வச்சுட்டாங்க. வச்சு அப்படியே விட்டாங்க. ஏன்னா அது முடிவு சொல்ல முடியாது. அது ஒன்று. இப்போ நம்மளை உலகத்துக்கு அடையாளம் காட்டணும் நம்ம அப்பா அம்மா, நம்மளை அடையாளம் காட்டணும் நம்ம தொழில். தொழிலுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எல்லாரும் வந்து நிற்கணும். அது முக்கியமாக வேணும். எனக்கு வேலை இருக்குது, உனக்கு வேலை இருக்குது, அப்போ நம்மெல்லாம் வேலை இல்லாதவங்களா ஆயிரும் அந்த இடத்துல. ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த சங்கம் நடந்துட்டு இருக்குது. சங்கத்தில் செயல்பாடு என்ன இருக்குன்றது எங்களுக்கு தெரியாம இருக்குன்னு அவர் சொல்றாரு. ராஜா தானே?
நான் பொன்ராஜ்.
இல்லை, சரி சரி. அப்போ சொன்னாரு.
ராஜேஸ்வரி பிளாஸ்டிக்.
அப்போ வந்து வந்து ஏதாவது சமாச்சாரங்கள் வரலன்னா ஒரு போன் அடிச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம், இல்லை போன கேட்டுக்கலாம். யார்ட்டையாவது கேட்டு நம்ம முயற்சி பண்ணணும். சங்கம் வந்து எல்லாரையும் தேடி வர முடியாது, தனித்தனியா போராட முடியாதுன்னா நம்ம வந்து சங்கத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பல விதமான சங்கங்கள் இருக்கு ஒரு ஒரு தொழிலை காப்பாத்துறதுக்கு. நான் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பில் வடசென்னை மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன். தமிழ்நாடு பேக்கர்ஸ் ஃபெடரேஷனில் மாநில இணைச் செயலாளராக இருக்கேன். தமிழ்நாடு பிளாஸ்டிக் அசோசியேஷன்லையும் பாண்டி பிளாஸ்டிக் அசோசியேஷன்லையும் மாநில இணைச் செயலாளர், நிறைய பொறுப்பில் இருக்கேன். நான் சென்னை பேக்கர் அசோசியேஷனில் பொறுப்பில் இருக்கேன். எல்லா விஷயத்துக்கும் வருவேன். தொழில் வந்து நம்மளை அடையாளம் காட்டுறது. காமராஜ்னா தெரியும், சங்கர்னா ஜிஎஸ் பிளாஸ்டிக் சொன்னால் தங்க அவர் தெரியும். மற்றபடி நம்மளை அடையாளம் காட்டுனது ஒரு பிரச்சனை வந்தால் எல்லாரும் வரணும்னு சொல்லுவேன் நான். இப்படிலாம் பண்ணும்போது நிர்மலா சீதாராமன் அன்று பேசும்போது கூட எங்களை அங்கே பேச விடலை. முதல்ல தலைவர் 10 நிமிஷம் பேசணும்னு சொன்னார் அப்படின்னு கேட்டால், இது பிஜேபி மீட்டிங்கு, இதில் பேச முடியாது அப்படின்னா. அப்போ நாங்கள்லாம் கிளம்பி போகிறோன்ட்டோம். அப்புறம் மாநில செயலாளர் அரசகுமாரன் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் பேசி பர்மிஷன் கேட்டோம். இல்லைன்னா நாங்கள் போயிடுவோம்னு பிறகு சரி 5 நிமிஷம் பேசுங்கன்னாரு.
கிட்டத்தட்ட 20 நிமிஷம் பேசினார். கரெக்டாக எல்லா விஷயத்தையும் சொன்னார். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறீங்கல்ல, நீங்கள் டேக்ஸ் கட்டினா என்ன அப்படின்னாங்க. ஏம்மா இது குப்பை மாவு, குப்பைக்கு வந்து லாபம், குப்பை வந்து குப்பையும் குப்பைக்காரனுக்கிட்டையும் கக்கூஸ்காரன்ட்டையும் காசு கேட்கக்கூடாதுமா, அதெல்லாம் சர்வீஸு அப்படி நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அப்போ நீங்கள் விட்டுருங்க, நாங்கள் எடுத்துக்க சொல்கிறோம் அப்படின்னாங்க. அப்போ சொன்னார், அப்போ வந்து காசு கொடுத்து நீங்கள் எடுப்பீங்கல்ல அந்த குப்பையை, அந்த செலவு பண்ணுவீங்கல்ல, அது கூட நான் இல்லாமல் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொன்ன பிறகுதான் அப்போ குப்பை வியாபாரத்தை விட்டுருங்க, வேற வியாபாரத்துக்கு போங்கன்னு அப்போ அதான் சொன்னாங்க. பிரதமர் சொல்றாரு தூய்மை இந்தியான்னு சொல்றாரு, நீங்க குப்பை எடுக்க வேண்டாம்னு சொல்றீங்க, ரெண்டுக்கும் முரண்பாடா இருக்கு, இதை பிஎம் கிட்ட நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் கொஞ்சம் அந்த மாதிரி மனசு முகம் மாறிச்சு. அப்பயே சொல்றாங்க, தமிழ்நாடு மட்டும்தான் கேட்குறீங்க, இந்தியாவில் வேற யாருமே கேட்கலன்னாங்க. உடனே தலைவர் சொல்லி எல்லா ஸ்டேட்டுக்கும் லெட்டர் அனுப்பினோம், எல்லார்ட்டையும் பேச வச்சோம். எல்லாரையும் பேச வச்சு 10-12 ஸ்டேட்ல இருந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் போராட்டம் பண்ணி தான் வந்துச்சு. அப்பையும் சும்மா வரல, அவங்க வேற வழியே இல்லாம தான் பண்ணாங்க. இப்படிதான் அந்த ஜிஎஸ்டியை பற்றி அந்த நேரம் 18 5 ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் நிறைய போராட்டம், நிறைய முயற்சிலாம் பண்ணோம். அந்த டைம்ல தலைவர் வந்து எல்லா நேரமும் எல்லாத்தையும் யோசிச்சுட்டே இருக்காரு, ஏதாவது பண்றாரு, என்ன பண்ணுன்னு நம்மளுக்கெல்லாம் வந்து வெறுத்து போயிடும். ஆனா அவருக்கு அந்த பொறுமை, தனிமையில இருந்தாலும் கூட சும்மா போய் படுத்துட்டு தூங்கிடுவாங்க எல்லாரும். இவர் அப்படி கிடையாது. அந்த பேப்பர் இந்த பேப்பரு கவர்மெண்ட் ஆறுது என்னென்ன வருது அத்தனையும் பார்க்குறாரு. வாட்ஸ்அப்பில் வருது இதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்து எப்படி தான் இதெல்லாம் யோசிக்கிறாருன்னு எனக்கே புரியாது. அப்போ நம்மளால என்ன செய்ய முடியும்? அவர் கூட நின்று அவருடைய உறுதுணையாக இருந்து அவர் ஊக்கப்படுத்தணும்னா நான் கூட நின்று பேசிட்டே இருப்பேன். வக்கீல் மூலமாக அந்த கேஸ் நடந்துச்சு. போராட்டம்லாம் பண்ணால் யாரும் வரலையே, 100 பேர் 50 பேர்லாம் வந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. குறைஞ்சது ஒரு 1000 பேர் 2000 பேர் கூடினாதான் அரசாங்கம் நம்மளை கவனிக்கும். 100 பேர் 200 பேர் வந்தால் கொஞ்சம் எல்லாத்தையும் உள்ளதுக்கி போட்டுருவாங்க. 1000 பேர் 2000 பேர் இருந்தால் கல்யாண மண்டபத்தில் தங்க வச்சு அன்னைக்கு சாயந்தரமே அனுப்புவாங்க. அந்த ஸ்ட்ரென்த்து நம்மகிட்ட இல்லை, வரமாட்டேங்குது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் யாருக்கும் அந்த எண்ணம் இல்லை. அவங்க பார்த்துக்குவாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, என்னவோ சங்கத்துக்கு லட்சக்கணக்கில் வாடகை வர்ற மாதிரியும் வருமானம் வர்ற மாதிரியும் அப்படின்னு வச்சுக்கிட்டு எல்லாம் பேசாமல் வந்துடுறாங்க. ஒரு சங்கம் நடத்தணும்னா 10,000 15,000க்கு ஒரு இடம் வேணும், 2 பேர் வேலை பார்க்கணும், அதுக்கு 20,000 20,000 40,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் வேலை, அந்த வேலை செலவுகள் இருக்குது, அது ஒரு 10-15,000 ஆகும். குறைஞ்சது 60,000 70,000 ரூபா ஒரு மாதத்துக்கு செலவு இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு இடம் தான் இருக்குது, 15,000 ரூபா வாடகை வருது. அந்த 15,000த்துல மெட்ரோ டேக்ஸு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு எல்லாமே இப்போ மிச்சம் தான் ஒரு 10,000 தான் வரும். 70,000 ரூபா ஒரு மாதம் செலவு. கிட்டத்தட்ட 15-20 வருஷமாக அது நடந்துகிட்டே இருக்குது. இவர் கம்பெனிலே இடம் கொடுத்துட்டாரு அதுக்குன்ட்டு, சரி அவர் இடம் அப்படின்னு வச்சுட்டாரு.
வேலை செய்கிறாரு கம்பெனியில் ஆனந்தின்னு ஒரு அம்மா இருக்கு. அவ்வளோ அருமையாக எல்லா விஷயமும் நல்லா புரிஞ்சு செஞ்சு கொடுக்கும். இவராக தகுந்த மாதிரி பேசுகிறாரு. அதனால நிறைய வேலைகள் அந்த அம்மா பார்த்துருது. 2 பிள்ளைங்க இருக்காங்க, கார்த்திக்கு கோகுலில் 2 பசங்க இருக்காங்க. அவங்க வந்து நல்லா எங்கனாலும் ஓடுவாங்க வருவாங்க போவாங்க. குமாரன் ஒருத்தர் இருக்காங்க. எல்லாருமே அவர் தான் அதுதான் பயன்படுத்துறாரு. இவருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது பிளாஸ்டிக்கில். ஆனால் தொழிலுக்கு ஒரு பிரச்சனை வந்து நாங்கள் முன்னாடி வந்து நிற்போம். இப்படிதான் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பல விஷயங்களை வந்து கரண்ட் சமாச்சாரம் பேசினாரு. நீ கரண்ட் வந்து ஜாஸ்தியாகுது, எல்லாருக்கும் ஜாஸ்தியாகுதுன்னு தெரியும். எப்படி ஜாஸ்தியாகுது, ஏன் ஜாஸ்தியாகுது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போதான் சொன்னார், ஃபிக்ஸிங் சார்ஜ் அப்படின்னு வருது. ஃபிக்ஸிங் சார்ஜ் தான் கண்ணாபண்ணான் ரேட்டு. இத்தனை கிலோவாட்டு மேலே இவ்வளோ சார்ஜ், இத்தனை கிலோவாட்டு மேலே இவ்வளோ சார்ஜின்னு பண்ணுறான். அதே மாதிரி பீக் அவர் சார்ஜ், மின்சார பற்றாக்குறை இருக்க மாதிரி தான் பீக் அவர் சார்ஜ் வைக்கணும். ஆனால் நம்ம மாநிலத்தில் போய் மின்சார பற்றாக்குறை கிடையாது, ஆனாலும் அதை வைக்கிறான். அதான் சொன்னார், 6,000 ரூபா ஒரு யூனிட்டுக்கு இருக்கா, 7,000 ரூபா ஆக்கிக்கோ, 1 ரூபா கூட வச்சுக்கோ, இல்லை 2 ரூபா கூட வச்சுக்கோ, நாங்கள் யூஸ் பண்ணுறது தான் நாங்கள் கட்டுவோம்னு இவர் சொல்கிறாரு. ஃபிக்ஸிங் சார்ஜ்னா கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டே இருக்கு எல்லாம். மிஷின் ஓட்டினாலும் சரி ஓட்டினாலும் சரி வரும். பீக் அவர் சார்ஜ் 20% போட்டான். நம்ம ஓட்டினாலும் சரி ஓட்டினாலும் சரி, அது அவங்களுக்கு அதான் வேலை செய்யாமல் காசு வரணும். கிட்டத்தட்ட பல பிளான்ட்டுகள் ஒரு 30,000 கோடிக்கு கரண்ட் யூனிட் போட்டானுங்க. அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்காங்க. அதில் உற்பத்தி பண்ணல, எந்த வேலையும் நடக்கல. அந்த வட்டியெல்லாம் நம்ம தலையில போடுறோம். யூனிட்டுக்கு ஜாஸ்தி பண்ணால் 1 ரூபா 2 ரூபா ஜாஸ்தி பண்ணால் கூட எவ்வளோ வரப்போகுது? வராது. எல்லாம் கொஞ்சம் தான் ஓட்டுவாங்க, வருமானம் வராது. ஓடினாலும் சரி ஓடினாலும் சரி நம்ம காசு வரணும்னு நினச்சி அவன் அந்த மாதிரி பண்ணுறான். ஒரு வீட்டு கரண்ட்டு அட்டையிலே கூட 500 ரூபா 300 ரூபா 400 ரூபா வித்தியாசம் வருது எல்லாருக்குமே. யாருக்கும் தெரியல. சொன்னார், டிஜிட்டல் மயமாக்குனதுலேருந்து அவன் என்ன சொல்கிறான்னு கட்டணுன்றாங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆஃபீஸுக்கு போகிறாங்க, இது ஏங்க எவ்வளோன்னு கேட்டால் நீ அவரை கேளு, நீ இவரை கேளுன்னு அலைய வைப்பான். அந்த டைம் வந்துடும், கரண்ட்டை கட் பண்ணுவான்னு சொல்லிட்டு அவனும் வந்து கட்டிட்டு போயிடுவான். அதே மாதிரி கம்பெனிக்காரங்களும் நிறைய பேருக்கு விஷயம் தெரிஞ்ச கூட உள்ளர போய் பார்க்கறது இல்லை. ஆனால் அதுக்கு டைம் இல்லை. சங்கம் இருக்குது இல்லை, பார்த்துக்குவோம். சங்கத்துக்கு ஏதாவது பண்ணாதானே செய்ய முடியும். 20 வருஷம் ஆச்சு, சங்கத்துக்கு வருமானம் கிடையாது. அவர் நான் வேற யாருனாலும் என்னையே வெறுத்து போட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவர் நமக்கு கிடைச்ச வரம். அந்த மாதிரி அவர் பண்றதுனால தான் நமக்கு அதனுடைய அருமை தெரியல. அவர் வந்து எத்தனை பேரை கேட்க முடியும்? நாம தான் போய் பேசணும், என்னென்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், வரணும், ஒரு ஒரு மீட்டிங்க்கு வரணும். நான்லாம் இங்கே கிளாஸ் இந்த பேக்கரி மீட்டிங்லாம் வணிகர் பேரவை மீட்டிங்லாம் வந்தால் கூட கூப்பிடுவேன்.
எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லாதீங்க, இதுதான் நமக்கு வேலை. நீங்கள் ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தா மீட்டிங் வர வேண்டாம், உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா வராதீங்க. மற்றபடி அக்கா வீடு, அண்ணன் வீடு, தம்பி வீடு, மாமன் வீடு, மச்சான் வீடு, சொந்தக்காரங்க எந்த வேலையும் சொல்லக்கூடாது, வந்துடணும். இதுதான் நம்ம முக்கியம் நாங்கள் சொல்லுவோம். அப்படிதான் மீட்டிங்கில் நான் பேசுவேன், வர வைப்பேன் எல்லாரையும். இவர் சொல்கிறத சொல்லுங்க காமராஜ், வர்றது வரட்டும், நீங்கள் ஏன் போயிருங்க, ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிடுவார். அந்த பொறுமை வெறுத்து போயிடுறாரு, சொல்லி சொல்லி யாரும் வரலன்னு. ஆனால் நான் அப்படி இல்லை, சொல்லிக்கிட்டே இருப்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன், கத்திக்கிட்டே இருப்போம். அதாவது இது நடக்காது அப்படின்னுவான், நடக்குதோ நடக்கலையோ சொல்லிக்கிட்டே இருப்போம். அவங்க கேட்க மாட்டாங்க, கேட்குறாங்களோ கேட்கலையோ சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம். இது ஒன்றும் இல்லை, ரெக்கார்டர் தான் வந்து பிரச்சனை இல்லை. அது மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் பண்ணுறோம். சங்கர் என்ன சொல்கிறாரு, எல்லாரும் வரணும், அப்போ வந்து உறுப்பினர் ஆகணும் எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாரு. உறுப்பினர் ஆனால் தான், ஏன்னா மாநில அளவில் இப்போ இருக்கிற கமிட்டி வந்து சரியாக நடக்கலை. எல்லாருமே நாங்கள் வரமாட்டோம் நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லும்போது தான் நாங்கள் என்ன சொன்னோம், இப்போ கோதண்டன் சொன்னார், இங்கே ஒரு மீட்டிங் போடுறோம், ஜோனல் மீட்டிங் மாதிரி போடுறோம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வரல பரவாயில்ல, நம்ம அவங்க தேடி போவோம் அப்படின்னு நான் சங்கர் கூட தான் சொன்னேன். சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு 15 நாள்லேயே ரெடி பண்ணிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஒரு 5 ஜோனா தமிழ்நாடை பிரித்து அங்கே போவோம் சங்கர், நம்ம போவோம் எல்லாரும் அப்படின்னு தான் சொன்னோம். யாரும் அதை போட தயாராக இல்லை. ஆனால் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர, எதுக்காக மல்டி லேயர் பிளாஸ்டிக்கு மறுசுழற்சி பண்ண முடியாது சொன்னார்ல, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் வாங்க கேட்டாருன்னு சொன்னார் இல்லையா, மறுசுழற்சி பண்ண முடியாது. அப்போது மறுசுழற்சி பண்ண முடியாத பிளாஸ்டிக்கு அலோவ் பண்ணுறான். முறுக்கு சீடை பண்ண மறுசுழற்சி பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் ஏன் அலோவ் பண்ணல? யோசிங்க. பிளாஸ்டிக் வந்து தப்பான பொருள் கிடையாது. இன்னைக்கு உலகத்திலேயே அற்புதமான சீப்பான ஒரு பொருள் பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் வந்ததுனால 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுனால பல கோடி மரங்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்படுச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பேப்பருக்காக.